எதுக்கு அழுகுறீங்க? எதுக்கெல்லாம் அழுகலாமா? ஐயோ அச்சோ.
எங்க அக்கா எந்த ஹீரோயினி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்க. அவங்க எயிட்டிஸ்ல உள்ள ஹீரோயினியா நைன்டிஸ்ல உள்ள ஹீரோயின்? இந்த போஸ்ட் பார்த்ததும் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு மூவி ஞாபகம் வருமா?
இந்த இப்படி இருந்தா பாச்சு.
ஆ
சரி அக்கா தட்டு தூக்கிட்டு வரையில என்னவா பண்ணி வேற சட்டை போடு, நீ தான் வேற சட்டை போட்டுக்கோ, அந்த சட்டை எங்க ஐயோ.
ஆ ஆ ஆ இதான் தண்ணி ஊத்துறதா முதல் நாள்?
ஆமா, மொத மொத தண்ணி.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இதெல்லாம் பண்ணுவாங்களா?
ஆமா,
இந்த வேலை போன வாட்டி என்டர்டைன்மெண்ட் மணிக்குட்டி இருந்தது. இந்த வாட்டி என்டர்டைன்மெண்ட் வந்து மணிக்குட்டி இல்ல, நாங்களே சில மணிக்குட்டிக்கு அமௌண்ட் நிறைய எடுத்து காட்டிட்டோம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. முதல் பொண்ணுக்கு என்ன பண்ணீங்க?
ஒரு மயக்கம் ஆகிட்டு.
காலையில என்ன நடந்தது, நைட் என்ன நடந்தது?
அப்பதான் லீவுக்கு வரோம், மெட்ராஸுக்கு போட்டு வாங்க சேட்டை, மெட்ராஸ் போட்டு வாங்க அப்படின்னு
திட்டு திட்டுக்கு ரெண்டு பிராக் வாங்கிட்டு வந்தாச்சு.
டவுனுக்கு வாங்க.
ஆண்டவர் விருதுநகர்ல இந்த வீட்டுல மட்டும் நாடார் ஆயிட்டாரு. பாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இரும்பு அண்ணன் போட்டிருக்காரு, பாத்துக்கோங்க. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்குது.
மூணு தொள்ளாயிரம், மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
மூணு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
நாலாயிரத்தி நூறு தான்.
இன்னைக்கு பாருங்க பாருங்க, நாளைக்கு பஞ்சு மிட்டாய் கெத்தா உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
எங்க அண்ணன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனப்போ ஃபேமிலியாக உட்காந்து ஆல்பம் பார்த்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் அண்ணன் பார்க்க விளையாட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொது இடங்கள்ல அப்படி கிடையாது. ஃபேமிலின்னு வந்துட்டா குழந்தைங்களுக்கு நல்ல தகப்பன், மனைவிக்கு நல்ல கணவன், உடன்பிறப்புக்கு நல்ல ஒரு அண்ணன், தாய் தந்தைக்கு நல்ல மகன். மொத்தத்தில் எது எது எப்பப்போ பண்ணணுமோ அது அது அப்பப்போ பண்ணி ஃபேமிலிக்கு ஒரு நல்ல குடும்ப தலைவனாக இருப்பார். எள்ளுன்னா எண்ணெயா நிற்கும் எங்கள் அண்ணன். ஆக்சுவலி இந்த வீடியோ எங்கள் அண்ணனை பற்றி இல்லை, இருந்தாலும் வீடியோ பார்க்குற உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம்.
இப்ப பிறந்த நாள் கூட ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்.
கொண்டையில் என்ன பூ, கூடையில் என்ன பூ, குஸ்து பூவா? குஷ்பூ இல்ல. ஆ, பழப்பூ வச்சுட்டு குஷ்பூ மட்டும் சொன்னா என்ன அர்த்தம்?
நல்லா மேக்கப் பண்ண விடுவாயா? இப்ப பாரு, லேசா அந்த அது பவுடர் போடு, நீ போடு, என்னை போடு போடுன்னு சொல்லாத.
ஆ ஆ
பாச்சா
சுட்டி கண்ணம்மா மாதிரி மூஞ்சில மஞ்சள் மீதி எல்லா இடம் எப்படி இருக்குது?
நல்லா ஒட்டு முடி வைக்கலாம் ஆசைப்படுவா சின்ன பிள்ளை, நல்லா வச்சு விடுவேன்.
ம் சரத்குமார், சரத்குமார் ரொம்ப பிடிக்குமோ?
என்ன போட்டு
அப்போ
இப்போ
இப்ப பிடிக்காத. இப்ப விஜய்
இப்போ வந்து தளபதி.
இப்ப விஜய் ஒன்றும் இல்லை, அந்த மூஞ்ச மட்டும் கழிச்சிருக்காரு, துண்டெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு.
அதே தான், அதே தான்.
இல்ல சார், மூஞ்ச மட்டும் நாங்க இது வந்து அந்த காலத்து விஜய்.
அப்போ எனக்கு விஜய் தான்.
அப்படியா? ஏன் இது அந்த விஜய் விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் மூவி.
விஜய் அந்த பிரச்சனை மூணு இருக்காங்கல்ல, அதை நான், இவங்க அப்பா, இன்னொருத்தர் இருக்கா, நாங்கள் மூணு ஒன்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் வந்தோம்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ அப்ப இந்த கசையா யாரு?
இந்த சண்டைக்கு அடி வாங்க வந்தாள் அவர் தான்
சண்டைக்கு அடிவாங்க, சண்டைக்கு அடிவாங்க வந்துடுற ஊருக்குள்ள. அவரு ஃப்ரெண்டா?
அடிச்சு வாரங்கள்ல தள்ளணும்ல, அவர் தான் க்ளோஸ்
ஆ வேற.
ஒரு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா தான் இறக்கியிருக்காரா?
ஃப்ரெண்டு. அவங்க தான்
ஆ
அவங்க தான். ஏன் பாப்பா அண்ணன் ஹெல்ப்.
ம் அதனால ஓகே அவர் அதனால தான் போட்டு தள்ளியிருக்காரு.
அப்படியா?
அவர் எதுக்கு போட்டு தள்ளிருக்காருன்னு இப்பதான் தெரியுது.
அவர் வரல, நாங்க அடிச்சது.
ஆ அவர் வேறயா?
அந்த பையன் வேற, அவர் அடிக்க வந்தது வேற ஆளை மாத்தி அடிச்சிருச்சாங்க.
ஆனா ஃப்ரெண்டை தானே அடிக்க வந்தாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் வேகம், அதுக்கு தான் சொல்றேன். போட்டு தள்ளது யார் யாரோ, அந்த வேகம் இருக்கு பாத்தியா, வளரே வர அப்படின்ட்டு. அதெல்லாம் உங்க அண்ணிதாம்மா, அண்ணி கேட்டு இதான் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
அன்னைக்கு வண்டி போச்சு நூறு ஸ்பீடு.
ஆமா, அது என்ன பாட்டுங்க?
ஜோசு சொன்னால
ஆனா அதிரடி வில்லு அந்த அந்த டைம்ல வீடியோ எடுக்கல,
கில்லி கில்லி போடும்.
ஆமா, நூறு ஸ்பீட்ல போங்க தண்டி
செம்ம சீனு. அது மாதிரி ஒரு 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 பஸ்ஸுக்கு பஸ்ஸா வேணாம்னு தெரியல என்னப்பா, அதுக்கு போய் போயிட்டாரு ஜோஸ்ல.
லாரி.
தப்பு எதாவது பண்ணி மன்னிச்சுக்கோ மாமா, நான் பக்கம் வரமாட்டேன் வீட்டு பக்கம், நான் வீட்டு பக்கம் எதுவும் வரமாட்டேன் மன்னிச்சுக்கோ, அதுக்காக இப்படி பண்ணாத அப்படின்னு. எனக்கு ஒரே செம்ம சிரிப்பு, வீடியோ எடுக்க முடியல, பசி வேலையா கொமட்டுது.
ஆ.
அது எவ்வளவு நேரம் போச்சு அந்த சிவகாசி
அதான்.
அது சிவகாசியில பள்ளம் மேடா இருந்தனால ஒரு மாதிரி தலை இதுவாயிடுச்சு.
ம்.
அந்த பைபாஸ் எல்லாம் வரப்ப ஜாலியா இருந்துச்சு அந்த கார்ல போற.
சொன்னேன்ல, நீங்க சிவகாசி போறது அந்த மாதிரி தெரியாது.
எனக்கே தெரியாது.
கோயில்பேட்டில் சாப்பாடு இது ஹோட்டல்லன்னா வாங்கி கொடுத்துருங்கன்னு.
இப்பயும் அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தல்ல பாப்பாது, அதை விட்டு வந்திருக்கேன். போனாட்டி எடுத்துட்டு வந்தேன், இப்ப பாப்பாது மட்டும் விட்டு இப்ப பாப்பாக்கு வாங்கணும், பெரிய பாப்பா பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த கட்டை பேக் எடுத்துட்டு வரேன்.
அப்படியா? ஆ.
பெரியவளுக்கு
சூப்பரா இருக்கு. என்ன இருக்கு?
தெரியுதா வெளிச்சமா தெரியுதா?
ஆ தெரியுது.
இன்னொரு லைட் போடவா? இல்ல.
அவ இந்த ஹைட் இருப்பால,
ரெண்டு லைட்
ஆ, அவ இப்படி இருப்பா. போடுற சரியா இருக்கும்.
ஒல்லியா
நல்லா இருக்கியா?
வெளிச்சமா இருக்குல்ல?
ரெண்டு எடுத்துட்டியா?
ம் அன்னைக்கு இந்த லைட் தான் போட்டிருந்தோமோ?
ஆமாம்.
சூப்பரா இருக்கு. இது
இதை நிற்க
இந்த கை நல்லா இருக்கும். ஆ
இது நல்லா இருக்கியா?
ரெண்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் எதுக்கிடுவோம், ரெண்டு பிடிச்சிச்சு, ரெண்டுத்தையும் ஜான் ஜான் நல்லா இருக்கு ஜான், ஒன்று எடு ஜான், விட்டு வர மாட்டேன் சொல்லி எடு ஜான் எடு, சரி எடு அப்படின்ட்டாங்க மேடம்.
ஒன்னு நானு ஒன்னு
சரி,
சரின்னு எடுத்தாச்சு. இது கை வேற, இது இது வேற.
நல்லா இருக்கு ரெண்டு கலரும்.
அதான் சரி கிறிஸ்மஸ் நியூ இயர் வருது பிள்ளை போட்டுக்கோங்க.
சரி,
அவன் வேற கொஞ்சம் மனசு கஷ்டமா இருப்பாருன்னு தான்.
எங்க நாங்களும் போகணும் போகணுன்ட்டு போகவே இல்லை.
எங்க
சின்னவளுக்காவது சின்ன அங்கதான் அவ பாப்பா டேவிட் வீட்டுக்கே.
ஆ அப்புறம் எதுக்கு வந்தீங்க, அதுக்கு வராமலே இருந்துக்கலாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு
எதுக்கு வந்தீங்க?
யார் சொன்னா?
டேவிட்டு
டேவிட் தான் திட்டு திட்டுக்கு ரெண்டு பிராக் வாங்கிட்டு வந்தாச்சு.
அதை சொல்லு. சரி, இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம். நல்லா இருக்கு கலர். அவனுக்கு கலர் கேட்டாப்ல.
மூணு பேருக்கு.
அண்ணன்கிட்ட இல்லை, அண்ணன் பிளானே இல்லை. ஆ
அண்ணனுக்கு வேற பிளான் இல்ல, அண்ணன் ஆசையா ஒரு ட்ரெஸ் கேட்டாரு,
அண்ணன் கிடையாது. நல்லா தான் இருக்கு
ஆமாம்
அதை கொடுக்காம சொல்லவா என்ன ட்ரெஸ்ன்னு தெரியுமா?
கலரு.
பெரியமா நீங்க
போனாடி நாங்க வந்து அனுப்பணும், இது அவனுக்கு ஜோஸ்.
அதான்.
ஆ.
ஆமாம், அந்த மாப்பிள்ள.
என்ன அண்ணாவே தெரியலன்ட்டாங்க.
ம் அந்த
மறுபடியும் ஏல இங்க அண்ணனை போய் வாங்கங்குது.
வாங்க வாங்க.
என்ன தெரியுமா வரக்கூடாதா?
வாங்க வாங்க மருமகனே.
அண்ணன் முடி வெட்டினதால திடீர்னு தெரியல போல
பரத்து கணக்கா இருக்கு.
உங்க இதுவும் தெரியல, இதுவும் தெரியல யாருன்னு பரத்து கணக்கா இருக்கு.
வரத்துதான்.
நைட்டு மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க.
என் பையன்
ஆ சரி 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 சரி. ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா?
அது மாமா
ஆமா, ரெண்டு பேர் தான் வந்துக்கிறாங்க.
இல்லை, இன்னொரு பாப்பா.
ஆ வரல வரல.
எஸ்தர்
அவங்க
பாப்பாக்கு பாப்பா வந்துச்சு, அதனால வரல.
அவங்க ரெண்டு பேருமே வரலையா?
இந்த ஜோஸுக்கு
ஆ, நல்லா இருக்கியா? மூணு பேருக்குமே நல்லா இருக்கு.
என்ன வந்தாங்க?
இவனுக்கு கிறிஸ்டோபருக்கு
அவர் தான் செலக்ட்
இப்பதான் வந்தாங்க.
கலர் கேத்தாப்ல, அவங்க ரெண்டு பேரும் கருவா பையங்களுக்கு கலர் கேத்தாப்ல.
ஆமா அதான் நான் வந்துட்டு இதை இவனுக்கு பரத்துக்கு சொன்னேன், அதான் சொன்னார் அவரு, அது பரத்துக்கு இதுவாக இருக்கிற கிறிஸ்டோபருக்கு தான் நல்லா இருக்கும்.
இது சோபருக்கு நல்லா இருக்கு.
அவர் தான் போய் எடுத்தாரு.
ம்.
நான் வேற செலக்ட் பண்ணேன், வேற சூஸ் பண்ணேன்.
எப்படி முக்குரோட்ல இருந்து நடந்தா வந்தீங்க, கூட்டு வந்தியா?
நான் கூட இருந்தேன்.
அண்ணா அண்ணா
நடந்தாங்க.
நாங்க வண்டியில வந்தோம், நாங்களே ஊரே சாட்சி, நானும் இவ்வளவு மட்டும்தான் தனியா வந்தோம்.
அதானே அடுத்த பனியில ரெண்டு பேரும் தானே, அதனால வண்டியில் வந்தேன்.
ஆமா சரி நான் இது ஐயோ அந்த புள்ள பேர் என்ன மறந்துடுறேன்டி.
டேவிட் மகா
நானா
டேவிட் டேவிட் மகன்.
ஆ டேவிட் மகா,
டேய்
நல்லா இருக்கு.
ஆதி
மகனா
டேவிட் மகா
டேவிட் டேவிட் டேவிட்டுக்கு
அந்த கிட்ட தண்டியா?
டேவிட் மகா பெரியவளுக்கு
அவ பெரியவள, மூத்தவளுக்கு.
மூத்தவா?
ஏழை செவ்வாசிக்கார பிள்ளை தாண்டா, அதுக்கு பெருசா
ஆ
அவ மூத்தவ
இருக்காத.
பெரிய பெரியவளுக்கு
பெருசவளாக்கா
ஆ
மூத்தவனுக்கு சரியா இருக்கும்.
இப்ப வளர்ந்துட்டா.
இப்ப சின்னதுதான், சரி இது பெருசுதான்.
ஆ
இது சரியா வரும், கொஞ்சம் லாங் கவுனு.
துணி அடுத்த பொங்கலுக்கு போட்டுக்கிட்டோம்.
அது அது இங்க இந்த பொண்ணு சின்ன பொண்ணுக்கா
இல்லை இல்லை,
ரெண்டு பேருக்கு தான்.
பெருசா தான் இருக்கும்.
அதான் சின்ன பாப்பா தான்.
ரெண்டும் ஒரே சைஸ்.
நானு அது இப்போ
இது
ஆனா இல்ல
பிறந்தவளுக்கு
ஸ்கர்ட் கவுனியா?
ஃப்ராக் அப்படிதான் போடணும். நல்லா ஒரு
பிறந்த பிள்ளைக்கு இல்ல, மூத்தவளுக்கு.
ரெண்டு எடுத்திருக்கல்ல, அந்த உள்ள ஒண்ணு வச்சிருக்காப்ல.
ரெண்டுமே மூத்தவளுக்கு, ரெண்டுமே மூத்தவளுக்கு தான்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று போங்கம்மா.
சரி.
போனோம்.
திவ்யா போட்டிருந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவட்டி சொல்லிட்டே இருந்தேன்.
அப்படியா?
ஆ, அவ போட்டிருந்தால ப்ரேயருக்கு அந்த ட்ரெஸ்.
தீபாவளிக்கு. ஆ ஆமா, நாங்க ரெண்டு பேரும் நானும் மதனியும் போயிருக்கோம்.
கல்யாணம் ஆல்பம் சடங்கு ஆல்பம்னு தெரியல.
அழகா.
ஆ, நீ இது முந்தின நாள் எடுத்ததுல ஆ
இது வந்து தண்ணி ஊத்துற அன்னைக்கு, மூணாம் நாள் தண்ணி ஊத்துறோம்.
இவன் ஏன் உள்ள வந்து பனியனை போட்டிருக்கான்?
யாரு? கிறிஸ்டோபரா?
ஆ
எப்பயுமே போடுவான்.
நல்லா தானே
தள்ளுற அத்தை சேர்ல உட்காந்துக்கிறேன்.
செயினை போட்டு இது பண்ண போது
தனியா
உள்ள மேல
நீ நின்னாவே உட்காந்து பார்த்த மாதிரி தான்.
நான் போட்டவா காமிக்கிறேம்மா.
இன்னும் நின்னாவே உட்காந்த மாதிரி தான் இருக்கான்.
நீங்க ஒல்லியா தானே ஆயிட்டீங்க?
இல்லைட்டுனா
ஒல்லியா ஆயிட்டீங்க. என்ன போட்டோ பார்க்க? சடங்கு போட்டோவா?
ஓ, அதாவது உங்களுடைய கீழ் வீடா?
தண்ணி ஊத்துற போட்டோ இது.
ஆ,
தண்ணி சடங்கு போட்டோ பார்க்குறோம்.
சடங்கு வந்து இங்கிட்டு லாஸ்ட்ல இருக்கு.
வீடியோல சொல்றேன்.
பிள்ளைக்கு ட்ரெஸ் வச்சு எடுத்து கொடுத்தல, அதோட ஆல்பம் போன வருஷம் பார்க்க முடியல. தீபாவளி கலவரமாக போனதுனால காலையில இருந்தே பார்க்க முடியல. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. எதா இருந்தாலும் காலையிலே முடிச்சிருந்தேன். இனிமேல் கலவரம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியாது. அதனால அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனா இந்த மாதிரி ஊர்வலம் போனதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போனது, சுத்தி சுத்தி போனது.
அது நீ அந்த சடங்கு வீடியோக்கு நீங்க ஊர்வலம் போய்.
ஆ,
சூ ஆனால் வந்திருந்தா வீடியோ சூப்பராக எடுத்து இருந்திருக்கலாம்.
சூப்பராக இருக்குமா.
பயங்கரமா இருந்துருக்கு.
ம்.
ஆனா கரண்ட் இல்லண்ணா.
அது ஆமா, அன்னைக்கு கரண்ட் இல்லை நீங்க போன அன்னைக்கு.
ஆ, இந்த இந்த வீடியோ எடுத்துக்க முடியாது.
இதுல கரண்ட் இருக்கு.
கரண்ட் இருந்திருக்கும், எப்படிக்கா எங்க வேணா ஆஃப் பண்ணிருப்பாங்க.
இது ஊருக்குள்ள
நாங்க எங்க வீட்டுல நாங்க நாலு பேருமே சடங்கு வந்ததுக்கான போட்டோவே கிடையாது, ஒரு
என்னப்பா?
பிடிக்காதவங்க ஆஃப் பண்ணிருப்பா.
வீடியோஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா,
எங்க எங்க வீட்டுல எங்க நாலு பேருக்குமே அந்த மாதிரியான எதுவுமே கிடையாது.
இப்ப தவண்டுட்டு வரீங்க நீங்க நின்னாலே
ஃபர்ஸ்ட் வந்து உக்காரும் போது வரல, இப்போ பள்ளி மாதிரி வந்து ஒட்டியாச்சு.
ஜோடியா இருக்கும்ல, பிரிஞ்சு போய் நிக்க கூடாதுல என்னைக்குமே.
இன்னும் பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணுங்க. நம்ம கண்டாங்கி சேலை இப்ப ஏறி வருவாங்க. இன்னும் நானும் வரேன்.
இங்க பாரு,
அழகா இருக்கு பெரியமா அந்த வீடியோல, தீபாவளி வீடியோல நீங்க அப்படி மறைச்சிக்கிட்டே இருந்தது.
அப்படியா?
நீ பேசுறல பெரியமா.
பேசுறது எங்க என்ன பட்டாசு தெரியலையே அப்படின்னுவாங்க, மூடிக்கிட்டு தெரியலையேன்னுவாங்க, இது என்னதுன்னு கேட்பாங்க.
இங்க பாரு. பரத்
இதை பார்த்தியாப்பா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இதெல்லாம் அண்ணன் பிளான்.
ப்ளூ பச்சை ப்ளூ பச்சை ஒளி கொடுக்குறாடா ஏசப்பா.
ஆவி ஸ்ட்ரைட்டா வருது. இங்க வந்தது இப்படி திரும்ப வந்து பத்திரக்காளி ஆயிடுவா.
இங்க இல்ல, ஏசப்பா ஆசீர்வாதம் தரது சரிதே. ப்ளூ பச்சையில வருது ஆசீர்வாதம் ஜாதியில.
ப்ளூ பச்சை
ஆ ப்ளூ பச்சைல
ஜாதியா?
நம்ம நாடாருக்கு ப்ளூ பச்சை தானே?
அப்படியா?
அப்படியே
ஆமா,
இது எங்களுக்கு தெரியாது.
பேருக்கு தான் நாடார், நான் கேஸ்ட் தான்.
எல்லாத்துலயும் ப்ளூ பச்சை. அதுதான் சாரியும் ப்ளூ.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து கேஸ்ட் பத்தியே பேசுறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓ,
ஏன் பாப்பா?
இல்ல அண்ணி, இது எங்களுக்கு எடுத்து கொடுத்த புடவை கலரே இப்படி தானே?
ஆமா, அதுதான்.
இல்ல, அது நாங்களா சூஸ் பண்ணது அங்க மதுரையில.
என்ன
அந்த ப்ளூ பச்சை நினைக்கல.
லாவெண்டர் மாதிரி இருக்கு.
ஆண்டவர் விருதுநகர்ல இந்த வீட்டுல மட்டும் நாடார் ஆயிட்டாரு. எங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பும் இருப்பார் கடவுளை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கலந்துருப்பார். அப்பா மறந்துடாத, இங்க பாரு அப்பா பாரு, மறந்துட்டு வச்சுக்கோ மாவளை உங்க வீட்டு வாசல்ல இப்படிதான் மழை
மானத்தை வாங்கிட்டாரு.
அப்படின்ட்டு. ஆமா, இவர் எவ்வளவு அழகா பண்ணிருக்காரு உனக்கு. சித்திக்கெல்லாம் அத்தைக்கெல்லாம் தாத்தா ஒண்ணும் பண்ணல.
ஆமா.
டார்லிங் பேர் இங்க போய் டார்லிங் ஐஎம்எஃப் இரும்பு மனிதி.
ம்.
இதுதான் பாப்பா மாமியா.
எங்க அம்மா அப்பா காமிச்சேங்க.
உங்க அண்ணனை மாதிரியா அண்ணி நீங்க?
எனக்கு இவனை பார்க்க திடீர்னு கிறிஸ்டோபர் மாதிரியும் இருக்குது, இது கிஷோர் மாதிரியும் தெரியுது.
யாரை பார்த்தா? எங்க மகேஷ் சி எங்க அப்படியா?
தேவி அக்கா பையன்.
எங்க ஐயம்மா எங்க அக்கா. என்ன அக்கா இதுல வயசானவங்க மாதிரி தெரியுறாங்க, எங்க இருப்பாங்களே?
சித்தி பாரு. இல்ல தலைமுடி அப்படி தெரியுது.
தலைமுடி கலர் அப்படி.
ஆஹ் சித்தி பாருங்க,
வெள்ளை தெரியும்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்துட்டேன்.
Still young girl.
Still young girl. Selvi தானே இது?
அவருக்கு பெரிய பொண்ணு.
ஆ செல்வி ஆதிரா இருக்காங்க.
திருவாவா திருவாரா சிவாமா?
பாப்பா
இவர் தான் எங்க பெரியப்பா. பெரியப்பா இவர் பெரியவரா அவர் பெரியவரா?
ஆ யாரு இதெல்லாம் இருக்கிற பெரிய
இவர் தான் பெரியவர்.
இவர் தான் பெரியவரா?
எல்லாத்துக்கும்.
இன்னும் எவர் பெரியவர்?
இவர் அங்க பாத்தியா பாத்தியா
அவருக்கு ஏதோ ஆயிப்போச்சு.
இப்போ இப்போ பெரியம்மா வந்துட்டாங்க கிட்டக்க.
பாத்தி பாத்தியா அவர் பெரியவர். மூத்த மருமகள் வீட்டுக்கு. எங்க டாடியோட முதல் அண்ணன். அண்ணன் பொண்டாட்டி அழகி. அழகிக்கு பிறந்த முதல் அழகி, அடுத்த அழகி.
ரெண்டாவது மூணாவது அண்ணா.
இருக்கிறதுலேயே சிங்கக்குட்டி, மொத்த குடும்பத்துக்கே சிங்கக்குட்டி எங்க அண்ணன்.
சரி ஃபர்ஸ்ட் தான் அண்ணா, சரி செகண்ட் அண்ணா.
எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் தான் மொத்த குடும்பத்துக்கு சிங்கக்குட்டி.
டவுசர் பண்ணி தான் எங்க அண்ணன் போல.
என்ன எங்க டாடிக்கெல்லாம், எங்க டாடிக்கு சித்தப்பாக்கு எல்லாருக்கும் எங்க அண்ணன் தான்.
ஆமா, எல்லாத்துக்கும்.
இவ்வளோ புடவை சேர்த்து வச்சாலே போதுமே, கல்யாணத்துக்கு எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிறைய படம்
நம்ம ஊர்ல இவளுக்கு இல்ல பாப்பா
ஆனா அப்ப புதுசா எடுப்பேன் நிறைய பட்ஜெட் வந்தா.
நல்ல ஃபங்க்ஷன் நிறையா தான் நல்லா நடந்துச்சு.
பாப்பா நம்ம ஊர்ல இவளுக்கு மாதிரி நடந்தது யாருக்கும் அப்படி நடக்கல.
அப்படியா?
அந்த அளவுக்கு நல்லா கரண்டா பண்ணிருக்கேன்.
மூணு பேருக்கும் நல்லா படிச்சிட்டீங்க.
மூணு பேருக்கா?
வானு திவ்யா
அண்ணன் தான் பானுக்கும் திவ்யாக்கும் பண்ணாங்க.
சரி சரி சரி.
சீர் செஞ்சோம்.
பயம் பாருங்க, பக்கத்துல வந்து உக்காந்துருக்காரு.
இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிற மாதிரி
ஆ ஆ இன்ட்ரன் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. முதல் பொண்ணுக்கு என்ன பண்ணீங்க?
ஒரு மயக்கம் ஆயிடுச்சு.
காலையில என்ன நடந்தது, நைட் என்ன நடந்தது?
அது காலையில ஆடு நடந்துச்சு, அதுக்கப்புறம் நைட்டு தூங்கிடுச்சு, படுத்து செத்து போச்சு.
இதான் தண்ணி ஊத்துறதா முதல் நாள்?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஆமா, மொத மொத தண்ணி.
இதெல்லாம் பண்ணுவாங்களா?
ஆமா, வீட்டு வாசல்ல வச்சு பண்ணது.
ஆஹா.
இந்த இருக்காங்க பாத்தீங்க, இருக்காங்க.
இந்த ஊத்துறாங்களா அத்தை மரம் சேர்ந்து.
ம். எங்க அக்காங்க
தோமனி அக்காக்கு சிரிப்பு தான் இல்ல?
மூணு அக்காங்க. ம். எப்பவுமே தவமணி அக்கா சிரிப்பழகி, இப்பன்னு இல்ல எப்பவுமே.
தாவணி அக்கா காமெடி கேளு பாப்பா. ஏ பாப்பா, தாவணி அக்கா சிரிப்பை கேளு.
ஆ ஆ ஆ
சட்டை பிளவுஸ் இதுக்கு வேற பிளவுஸ் எடுத்து வீட்டுல இருந்து போட்டு வந்துருச்சு.
ஆ
செய்யக்கூடிய அக்கா தட்டு தூக்கிட்டு வரையில என்னவா பண்ணி வேற சட்டை போடு, நீ தான் வேற சட்டை போட்டுக்கோ, அந்த சட்டை எங்க கேட்கையும்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் வேமா தங்கப்பாடி இந்த சட்டை எடுத்துட்டு வர சொல்லி இங்க கிறிஸ்துமணிக்கு மாத்தில அந்த சட்டை வேற சட்டை
ஓ தெரியாம போட்டுட்டாங்களா?
தெரியாமலே போட்டுட்டு இங்க ஊர்வலம் சுத்தி இங்க வந்துருச்சு.
ஆஹா.
ஒரே சிரிப்பு அன்னைக்கு.
இந்த இதுல தெரியுது நினைக்கிறேன் வேற பிளவுஸ்.
இந்த ரமேஷ் அண்ணா பொண்ணு.
வர்றாங்கடா வர்றாங்கடா செல்ல குட்டிங்க, தங்க கட்டிங்க வந்துட்டாங்கடா எல்லாம். ஐயோ கிருஷ்ணப்பர் காணுமே.
கிறிஸ்டோபர் இங்கிட்டு இருப்பான்.
ஏ இப்ப நான் பார்த்தது வருது, கலர் மட்டும் வேற சட்டை.
கொஞ்சம் கலர் மட்டும் வேற.
இந்த மாதிரி மேலெல்லாம் அடிச்சு எடுத்து போனீங்களோ?
ஆமா. இது
இந்த மேக்கப் இது இது வித்தவுட் மேக்கப் எவ்வளோ அழகா இருக்கா பாருங்க,
வித்தவுட் மேக்கப்ல தான் அழகா இருக்கா.
கண்ணுக்கங்க
சூப்பராக இருக்கா அண்ணி.
ம்
இது இவ எங்கள் அண்ணன் மாதிரி தான் அண்ணி, எங்கள் அண்ணன் பொண்ணு மாதிரி தான், எங்கள் அண்ணன் மாதிரியே.
சுத்தி போட்டுருங்க.
அண்ணன் பொண்ணு தான் அப்புறம்.
அண்ணன் பொண்ணு தான், அண்ணனை மாதிரியே அழகு அழகு போல.
பத்தியானிக்கு தான் அழகு இல்லை.
ஆ அண்ணி
அப்போ எதுவும் அழகு தான் போகுது.
கிறிஸ்டோபர் மாப்பிள்ள மாதிரி இருக்கான்ட்டாங்கல்ல.
பேரழகி, அண்ணி பேரழகி. இந்த பக்கத்துல பாரு, லவ்ஸ் தான்.
ஆமா.
மண்டை உடைப்புன்னு சொல்லியே இவ்வளவு பக்கத்துல போய் உட்காருங்களே. அத்தான் ஐத்தான் முடிஞ்சிச்சு அண்ணன்.
இதுக்கு அடுத்து அடுத்த வீடியோ வருது. இது வந்து தண்ணி ஊத்துற வீடியோ சடங்கு.
ம் இதான்.
இதுக்கு அடுத்து சென்னை காட்டுவாசிங்கெல்லாம் வருவாங்க.
அடுத்து அடுத்து ஒரே ப்ளூ வருது பாரு.
சென்னை
ஆ
அடுத்து
இந்த மோளம் அடிக்கும் போது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்க வெளில நின்னுட்டு.
எனக்கே அங்கே பிடிச்சிருந்துச்சு.
இது மாதிரி அடிப்பாங்களா மோளம்?
ஆ.
ஆமாப்பா, இது
ஆனால்
அது கேரளா கொட்டியா?
கேரளாலேருந்து வர வச்சது.
ஆமா.
நம்ம ஊர்ல யாருமே அப்படி அடிச்சது இல்லை.
இந்த மாதிரி மம்மி
ம். அப்படியா?
எங்க அண்ணன் எவ்வளவு கிராண்டா பண்ணிருக்காரு பாருங்க. ஒரு பொண்ணோட என்னது நீரா மஞ்சள் நீராட்டு விழா.
ம்.
கல்யாணத்துக்கெல்லாம் யூடியூப்ல வீடியோ வரும். வெயிட் பண்ணி பல வருஷம் வெயிட் பண்ணி காத்துருங்க. அழகு தேவதையை அழகா காட்டுவோம். ஓ, பட்டாசெல்லாம் வெடிச்சிருக்காங்கம்மா.
நம்ம அப்பா இல்ல.
அப்ப அதில் பார்க்கல, முன்னாடி ஃப்ரண்ட்ல பார்க்கலையா?
அதுலதான் இருக்குது.
இருந்தது பார்க்கலையா?
ஏ வெறும் நைட்டு அடிச்சது.
இது அந்த பூ தானே
பட்டாசு சட சடன்னு
சத்தனை இந்த என்னது சும்மா அலற விடுவோம் ஊரைய.
மோளம் இதுக்கு நான் இப்போ காமிச்சேனே, பட்டாசு தானே அது. அம்மா
இது வேற இடத்துல வச்சது.
இது சர்ச்சுக்கிட்ட வச்சது
சர்ச்சுக்கிட்ட. ஆ.
பாத்தியா?
அப்ப வர முடியல, ரிசா பாப்பாக்காக
ஆ.
பதில் மாதிரியே இதுல ஒரு கடை. இப்ப இந்த ஐயர் மாதிரியே கேட்டாங்க.
டிக்கெட் வெயிட் பண்ணி வர முடியல.
போன் வந்து இவளா வச்சது, இன்னொரு இதுல வர்றது அவங்க வச்சு விட்டாங்களா?
ஆ.
நீ ஏன் வச்சுக்கிட்டியா போனு?
இவ பாப்பா வச்சு
அவ அன்னைக்கு அவளோட ஃபங்க்ஷனுக்கே அவ தான் வச்சிருந்தாக்கா இல்ல?
ஏ அப்படியா?
இதுக்கு வந்து அவங்க தான் வச்சு விட்டாங்க.
ஆஹா.
அப்போ உனக்கு என்ன வயசு கிறிஸ்துமணி?
அப்போ
ஒரு வருஷம் தானே கம்மி.
பதிமூணு
எட்டு தான் படித்தேன்.
Eighth standard. நானும் எயித்து ஸ்டாண்டர்டில் தான் வந்து கோனே வைக்க ஆரம்பித்தேன். நான் எப்படி கோன் வைக்க ஆரம்பிச்சேன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து கோன் வச்சுட்டு இருந்தா, வச்சு விட்டு போயிட்டா, முஸ்லீம் பொண்ணு.
ம். ஓ, இது வச்சு.
இப்போ மறையல. அப்போ என்ன பண்ணுவேன், புதுசாக கோன் வாங்கி அந்த ம அந்த மறையிற மேலேயே வச்சு வச்சு வச்சு
வச்சு
வச்சது பைக்கு.
வச்சு ஒரே டிசைனை ரொம்ப வருஷமாக வச்சுட்டே இருந்தேன்.
பார்த்துருக்கா.
அப்போ அப்புறம் ஃபஸ்ட்டு அடிமை எங்கள் சித்தி, என் கடைசி சித்தி கையை நீட்டினாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல வச்சேன்னு நினைக்கிறேன். இங்கே போய் என் பிள்ளை அழகாக வச்சிருக்கா.
இது வந்து இப்படி வச்சு லெஃப்ட் ஹேண்டில் வச்சு வச்சது இந்த இது இந்த
ம்.
ஆ ரைட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டை பிடிச்சி வச்சிருக்கா.
கையில். ஆ,
முஸ்லீம் பொண்ணுங்கெல்லாம் தோற்று போச்சுங்க. சூப்பராக வச்சுக்கா.
இது அவங்க வச்சு விட்டது.
ஆ ஆ ஆமாம், வேணாம்.
இது நல்லா இல்லை, வேணாம்.
இது வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்து மெஹந்தி வச்சிருக்காங்க, அதனால வேணாம். நான் அதை ஸ்கிப் பண்ணிடுவேங்க. என் பிள்ளைய தான் பாராட்டணும்.
ஆமாம்,
ஊருக்கு போகிற அன்றைக்கி என் பிள்ளை ஃப்ரீயாக இருந்தால் அது ஒரு கையில் வச்சு வச்சு விட்டு போயிடுவேன். சின்ன பூவாவது வச்சுட்டு போயிடுவேன். மண்டபத்துக்குள்ளையா?
ம்.
ரோட்டில் இருக்கிறது வீட்டில் இருக்கிறதுலாம் அழகாக இருக்குது.
இந்த இவன் என் ஃப்ரெண்டு.
மண்டபத்துக்குள்ளே வேற மாதிரி இறக்குனீங்களே, இறக்க இறக்க போகலான்னு நினச்சிங்களே அவரா?
இப்போ இல்லை இல்லை இப்போ இப்போ ஃப்ரெண்டு இல்லை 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 அவனெல்லாம் உள்ள விடவே இல்லை அவனை.
ஏ இது ஆ இது வந்து எங்க அண்ணன்.
உள்ள விடலை, அவ்வளோதான்.
இது வந்து
பரவாப்பா,
ம்
இப்ப சாமி என்னை தள்ளி விட்டுறாங்க.
இதுதான் ஸ்பெஷல், அண்ணோட ஸ்பெஷல்
சேரோட
ஸ்பெஷல் ப்ளூ பச்சை.
அண்ணோட ஸ்பெஷல்லாம் என்ன இருக்கு?
இது ஸ்கிரீன்ல போட்டது பாப்பா.
ஓ, அந்த பிளெஸிங் வந்து பேனரா?
மேட் இது பூ அலங்காரம் தானே பண்ணுவாங்க. இது ஸ்பேனர்ல போட்டது.
பேனர் மாதிரி போட்டிருக்காரு.
ஸ்பெஷலு.
ஓ, நீங்க பெருசா இந்த மாதிரி பண்ணி அங்க இறக்கிருக்கீங்க.
ஆமாம்,
அண்ணனோட கிஃப்ட் கிறிஸ்துமணிக்கு.
ஸ்பேனராலே கட்டியாச்சு. ஆமா, நல்லா நேச்சுரலா இருக்குல்ல.
ஆ
தண்ணி அந்த தண்ணி அப்படியே இது இருக்க மாதிரிக்கு அந்த மாதிரி.
ஆ ஆமா, தீபாவளி அன்னைக்கு கூட நேச்சுரலாக தான் இருந்துச்சு. உள்ளெல்லாம் போக முடியல.
ரொம்ப நேச்சுரலா இருந்தது. அதனால தான் வீடியோ போட முடியல. வீடியோ வேற.
அதுவும் ப்ளூ கலர்யா, ஸ்டேஜும் ப்ளூ
ஆ?
ஆ ஆமா.
கலர். கிறிஸ்டோர் ஐயா பாத்தியா?
இந்த ப்ளூ பச்சைன்றது இப்ப எனக்கு தான் தெரியுது.
இப்பதான் நீங்க சொல்லிதான் தெரியுது.
இன்னும் போக போக அந்த இந்த திருநெல்வேலி பக்கம் போனால் நிறைய தெரியும்.
கிறிஸ்டோபரை பாரு, நல்லா இருக்காங்க ஐயா.
ஆமாம்
நாளை பின்ன திருநெ திருநெல்வேலி தூத்துக்குடி யாராவது போக போறீங்கன்னா எந்த கேஸ்டாக இருந்தாலும் எதை யாராக இருந்தாலும் ப்ளூ பச்சையில் போயிடுங்க.
ஆமாம்.
ஊருக்குள்ள நல்லா நடமாட்டிடுவாங்க, நல்லா கவனிச்சு நல்லா அனுப்பி விட்டுருவாங்க. ஐயோ ஆமா எம்மா எம்மா அழகா இருக்காடி
அதுல அழகா இருக்கா சொன்னல அந்த இடத்துல அழகா இருக்கு.
ஆ எங்க இருக்கு?
இருக்கு. நாங்க பெண்ணா வெட்கப்பட்டுட்டு இருக்கோம்.
ஓ திருப்பூர்.
உங்களை மாதிரி போக சொல்றீங்களா?
ஐயோ தெரியாம அண்ணா மணி காமிச்சு.
போக கூடாது இனிமேல். அண்ணன் அந்த மாதிரி பொறுமையா ஹேண்டில் பண்ணணும் இனிமேல். அதுதான் கிறிஸ்துமணி பத்தி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்ன கோவம் வருது? கிறிஸ்துமணி கூட்டிட்டு போயிடுங்க. பிள்ளை பேசி சமாதானம் முடிச்சுட்டு கொண்டு வந்துருவா.
என் பசுபதி இருக்கா?
ஆ?
என் பசுபதி
பசுபதி கிறிஸ்டபரா?
கிறிஸ்டபரா?
பசுபதி இருக்கானா?
இல்லை, அந்த ஏரியா கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா ஆனால் அவன் அனுப்பியிருக்காங்க.
ஆ. இது ஒரு பெரிய போட்டோ போடலாம்ல.
கல்யாண பாவாடை சட்டை அந்த இது போடல, அது ஒரு ஆல்பம் மட்டும் போட்டோம்.
ம்.
அண்ணன் தான் விளம்பரத்துக்கு வர மாதிரி வந்திருக்கல.
ம்.
இது ஃபேமிலிக்கு வந்து அக்காவங்க போட்டிருக்காங்க, ரெண்டு அக்காவுக்கும் போட்டிருக்காங்க.
அன்னைக்கு இருந்து பாஸ்டர் வேற வேற ஒருத்தர்
எங்க இருப்பான்
அவரா அவரா
அவர் தான் இருக்காங்க, அவரே தான்.
அவர்தானா?
அந்த ஒளியும் உழுது பற்றி கரெக்டாக மேலே பார்க்க மேலே எல்லாத்துலையுமே.
எம்மா சாமி என்னை தள்ளி விட்டுறாத, எங்க தாத்தா தாத்தா அங்க
ஏ எங்க எடுப்பா?
என்ன அது?
சொல்லிட்டு
என்ன புரியல.
அக்கா பிளெஸிங்க்கா பிளெஸிங்.
இந்த ஒலிடி கையில் வச்சிருக்காருல
அந்த வீடியோல
அந்த பிளஸ் போர்டு இருக்குல்ல, அந்த
அந்த ஒளி
பாத்தீங்கன்னா
ஒளியானது வர்ற மாதிரி.
அதுதான் மே
இதோ இதோ.
இது வந்து கிறிஸ்துமணிக்கு
கையில் இந்த ஒளி ஒளி
சரி, இவர் கையில இருந்தெல்லாம் வரலையே.
ஆசீர்வாதம் வந்த மாதிரி இருக்கு.
இல்ல அந்த போட்டோல அந்த மாதிரி விழுது
இதோடா அந்த ஒளி
ஓ, போட்டோல விழுறதா?
பாரு.
ஆமா.
நான் இந்த ம- அதாவது போடுறாங்கல்ல, அவங்க கையில இருந்து வருதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை
இல்ல இல்ல, அது ஆசீர்வாத ஒளி கரெக்டா சொல்லுது.
சரி சரி,
அன்னைக்கு யாருமே மெசேஜ் கேக்குறதே இல்ல. பாஸ்டரும் வந்து கேளுங்க கவனிங்க.
இதெல்லாம் கட் பண்ணிடுவோம். பாஸ்டர் பார்த்தா வார்த்தை போறாரு.
ஏய், இல்ல அவரே அவருக்கே தெரியும்.
அடுத்து அடுத்து வீட்டு ஜபம் கிடையாது.
ஏ அவருக்கே தெரியும்.
இந்த இதான் என் ஃப்ரெண்டு.
ஆ, பெஸ்ட் ஃப்ரெண்டு, எங்க அண்ணனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஆமாம்,
வீடியோ பாக்குறீங்கன்னா பாக்கியமுத்து லவ்டா தங்கன்னு போட்டு விட்டு போங்க.
கிறிஸ்துமணி செயின் போட்டா
நீங்க எந்த அளவுக்கு எங்க அண்ணன் மேல க்ளோஸா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்க. பேர் என்ன?
ஜோசப்.
ஜோசப். ஜோசப்.
ஜோசப்பு.
இந்த ஜோசப் ஜோசப் எல்லாம் எங்களை விட்டு போகவே போகாது. ஜோசப் அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு இல்லைங்களா?
ம்.
இது தேவி அக்கா பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்கா ஒரு போட்டோ.
ஆஹா.
நாங்க வந்து
தேவி அக்கா கூட அழகா இருக்கு சிரிப்பு சிரிப்புல.
ம்.
தேவி அக்கா யார் மாதிரி? பெரியம்மா மாதிரியா பெரியப்பா மாதிரியா?
அவ அம்மா மாதிரி.
அவன் அம்மா மாதிரி.
அப்படியே அண்ணன் தான் பெரியப்பா மாதிரியோ?
ஆமா.
ஆமாம்
மூஞ்சி
ம்.
ஆ அந்த பெரியப்பாக்கு தான் கோவம் பயங்கரமா வரும்லண்ணா?
ஆமாம்.
இவர் வந்து சின்ன சித்தப்பா மாதிரி கொஞ்சம் கோபம் இருக்கும்.
பொறுமை கோவம் அதெல்லாம் வராது.
ஆ கொஞ்சம் பொறுப்பு நிறைய.
எங்க கிட்ட காட்டினது இல்லை அப்படின்னா மேபி எங்க அண்ணன் கிட்ட காட்டியிருந்துக்கலாம். வளர்க்கும் போது வளர்க்கும் போது எங்க அண்ணன் கிட்ட காட்டியிருந்துக்கலாம்.
அதான் அவன் அமைதியா இருக்காரு சொல்ல சொல்ல.
எங்க பெரியப்பா எங்க கிட்ட காட்டின சரித்திரமே இல்லை.
என்னை அடிச்சதே இல்லை.
எங்க பெரியப்பாவும் காட்டினது, எங்க யாருமே எங்களை காட்டினதே கிடையாது. என்ன ஜான்,
ம்.
ஆமாம்.
பெரியம்மால இருந்து சித்திங்கல இருந்து யாருமே இங்கே இல்லை.
எங்க டாடி தவிர.
டேடி ஃபேமிலியும் சரி, மம்மி ஃபேமிலியும் சரி. மனுஷன் இன்னும் வெளியே காவல் காத்துட்டு முடிஞ்சிச்சா? டைம் ஆயிடுச்சா?
ஆறு போயிருக்காரு லைட் அமர்த்திட்டு.
அது டீ குடிக்க போயிருப்பாங்க.
ஆறு மணி டீ தான் வெளியே குடிச்சுப்பாங்களோ?
ம்.
ஆ
வெளில இருக்கு.
டீ கடை அங்க இருக்கியா காந்தி நகர்ல?
டீ கடையில் போய் குடிச்சிப்பாங்க.
அங்க போயிட்டு எட்டு மணிக்கு மேலதான் வருவாரு.
ஓ, நட சும்மா நடந்து வந்து தனியாவே போவாரா?
ஆ, ஆமாம், காலையில் தான் போவாங்க.
ம்.
அது நேரம் தான் போவாங்க, அதுக்கு அடுத்து போக மாட்டாங்க.
இப்போ ஏகப்பட்ட ஜனம் போலியே இந்த வீட்டுக்குள்ளேயா?
ம்.
ஆ
இந்த வீட்டுக்குள்ளதான்.
ம்.
இந்த மண்டபத்துல வர்றது வேற வரும்.
கச்ச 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 கச்ச.
அது மண்டபம் அங்கே இல்லை, சர்ச்சில்.
இது வீட்டுல வச்சு எடுக்கும்.
ம் இப்போ இப்போ பால் காய்ச்ச போகிறது இந்த அண்ணன் வீட்டுக்கு தான்.
ம்.
இந்த அண்ணன் வீட்டுக்கு தான் பால் காய்ச்ச போகிறோம்.
இது அங்கே போகலையா?
அண்ணனோட பொண்டாட்டி அண்ணி போனோம்.
ஆ.
எல்லாம் ஒரு ஒரு இது போக்கில் இருந்தாங்க. இது அக்கா, இது இன்னொரு அக்கா.
ஆ.
எங்க இதில் யார் யார் பசங்க?
இது ரமேஷ் மகன்.
இது தேவி.
ஆ
ஆமாம், இது தேவி மகன்.
ரமேஷ்னாக்கு செகண்ட் பொண்ணு.
செகண்ட் பொண்ணு.
இந்த இவங்க இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம எஸ்தர் கல்யாணத்தில் வெளியே பார்த்தது. ஒரு வயசானவர்னு சொன்னமே இவர் தான் ஓடி வந்தது.
ம்.
தெரியுதாங்க?
ம்.
இங்கே வச்சா இங்கே தெரியுது. சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இது சாம்பிளுக்கு ஒண்ணு மட்டும். இது போட்டா ரேட் அதிகமா இருக்கும்.
காமராஜர் இது அந்த இது மட்டும் பார்க்க போகணும். நாளைக்கு சிவகாசி போய் டைம் எல்லாம் இருந்தால் உள்ள போனால்
போயிடுவான், நீ போயிடுவான்.
ஆரியா
எங்க எங்க
இன்னைக்கு காமராஜர்
தாத்தா வீட்டுக்கு.
தாத்தா வீட்டுக்கா?
ஆ,
எந்த தாத்தா வீட்டுக்கு?
ஐயாவோட வீட்டுக்கு.
நம்ம தாத்தா வீட்டுக்குமா?
காமராஜ் தாத்தா
காமராஜர் தாத்தா.
அங்கே விருந்தா இருக்கா?
ம்
ஆ.
ம்.
அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கணும்னு ஆசை. இவங்களாடா
அவங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்காங்க. நீ போனேன்னா பார்க்கலாம். நீ
மருமகளே அப்படின்ட்டு என் வீடியோவில் சொல்லவோ, நான் கூட என்னை என்னை யாரோ நல் நான் நல்ல மருமகன்ட்டு பேர் வாங்கிட்டேன்ப்பா அப்படின்னு நினச்சேன்.
ஆ.
அப்புறம் பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆள் தான் போல. இவரும் அவங்க வீட்டுக்காரா?
எங்கள் ஒர்க்கு சிம்பிளாக தான் அழகாக இருப்போம் நாங்கள்.
ம் இந்த இருக்கு பேர் ஃபேமிலி.
எங்க வர்க்கமா எங்க வர்க்கமா சிம்பிளா கட்டினாலும் நல்லா இருக்குமா?
ஆ ஐயம்மா கூட எடுத்திருக்கீங்களே எல்லா பேரும் பேத்திங்களும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் அப்படி வச்சுதான் எல்லாரையும் வர வ- யாரு எல்லாரும் ஒவ்வொரு மூலையில இருந்தாங்கல்ல.
ம் எங்கள் பெரியம்மா பேர் சந்திர, நானும் ஒரு பேத்தி மாதிரின்னு வந்து நின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் பெ-
மூத்த மருமகள் எங்கள் பெரியம்மா.
ஆ.
ஆனால் சிறுவண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு சைடில் நின்னாச்சு. என்னையும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருங்கப்பா.
அதுக்கப்புறம் தான் ஐயமாவே பெரியமாவே துரத்தியாச்சு.
இவங்க தான் வந்து எங்கள் ஐயம்மா, நாட்டுக்கட்டை டார்லிங்.
ரமேஷ் எனக்கு வரவே இல்லைங்க.
எல்லாம் பேர பிள்ளைங்க.
ஆமா.
நான் தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அன்னைக்கு, அதனால் இல்லை.
எங்கிட்டு இருக்க? எங்கிட்டு இருக்கேனா?
ஆ இங்கிட்டு நிற்கிறீங்க, கரெக்டாக தான் வந்துட்டீங்க பெரியம்மா. இன்னும் அந்த ஓரமாக நின்றுட்டீங்க.
இல்லை, நான் அவங்க மொத்தமாக இருக்கட்டும்னு நான் அங்கிட்டு விலகிட்டேன்.
சரி, எங்கள் எவ்வளோ ஓரமாக நின்றுருக்காங்க பாருங்க.
ஆ.
ஐம்பது கிலோமீட்டர் மைல் தூரம் நிற்கிறாங்க. அக்காளுங்க, தங்கச்சிங்க, மருமகளுங்க.
ஆ.
ஆமா வந்துட்டாங்க
மருமகளை உட்கார வச்சு நாத்தனார்லாம் பின்னாடி தள்ளிட்டாங்க.
ஆ எங்கள் அண்ணி பார்த்தீங்களா, மூணு பேர் மூணு மருமகளுங்க சேரல.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ.
ஆ
நாத்தனாரெல்லாம் பின்னாடி.
இதில் வந்து தெரியுதா எவ்வளோ ராணி மாதிரி வாழ்கிறாங்கன்னு எங்கள் வீட்டு மருமகளுங்க.
ஆ சரி இப்பதான் காப்பி குடிச்சாங்க.
மூணு மருமகங்க சேரல, எல்லா நாத்தனாரும் பின்னாடி.
குடிச்சிட்டு காப்பி அஞ்சு மணிக்கு குடிச்சு.
ஒளி விடுவாப்பா.
என் சேனலுக்கு டிஸ்ட்ரிக் அழிவிட்டோம்.
ம்.
ரெண்டு.
பாப்பா, இது பூரா நம்ம வீட்டு இருக்கும். இது பூரா மைனி வீட்டு பக்கம் இருக்கும்.
ம். இப்போ ஒன்னாயிட்டாங்கண்ணா.
இன்டர்வியூ எடுக்கலாம்.
ஆமாம்.
எந்த கோட் ஷூட்டா? அந்த கோட் ஷூட்டா?
ஆமா ஏழாயிரம் ரூபாயா?
அந்த கோட் ஷூட்டு எவ்வளோ? ஏழாயிரம் ரூபா. ஷூவு
அது அண்ணன் அடிச்சு புழுனது.
ஸோ எல்லாம் அதில் பார்த்தா
ஷூ உண்டு, மூவாயிரம் ஷூ இதுல இருக்கு. இப்ப தனியா இருக்கிறான்ல அதுல.
ஷூ மூவாயிரம் ரூபாய் இதில் உண்டு. இந்த இருக்கான் பாருங்க, இந்த இருக்கான் பாருங்க,
ஏ, தனியா இருக்கிற போட்டோ காட்டு.
தனியாக இருக்கிறவங்க.
இருக்காது பூரா.
நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன்.
ஒரு பூ விட்டு வெளியே பாப்பா பூ வச்சிருவா.
அந்த மாதிரி பூ வைக்கிறது நுங்கு பழம் வைக்கிறது அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன்.
இந்த பாப்பா இப்படி மட்டும் வைக்கலாம், அதுல நீ பூ நீ வச்சிருக்க I love you சொல்லலாம்.
என்னோட ஆமா.
இந்த லாஸ்ட் இது நல்லா இருந்துச்சுல போட்டோ, கிறிஸ்துமணி விளம்பரத்துக்கு வர மாதிரி இருந்துச்சுல.
ஆ சொல்லுங்க. எது நாலு விளம்பரத்துக்கு வர மாதிரி ஏதாவது சாரி கடையில் விருதுநகர், சாத்தூர், சிவகாசி பக்கத்தில் ஏதாவது கடைக்கு ஆள் வேணும்னு சொல்லுங்க.
நாலு சாரி இந்த சாரி கடையில விளம்பரத்துக்கு வைப்பாங்க.
பிள்ளைய தயார் பண்ணி அனுப்புகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ மேக்கப் பண்ணாலும் மேக்கப் பண்ணாத மாதிரியே.
ஒவ்வொரு இதுக்கும்
உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
மேக்கப் செலவே தேவையில்லை.
மேக்கப் பண்ணியிருக்காங்க, ஆனால் பண் அவ்வளோ அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இந்த திட்டு திட்டா பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது.
இந்த புடவைல தான் அழகா இருந்தா ரொம்ப.
ரொம்ப அழகாக இருக்கா. என் மருமகளை கண்ணு வச்சிடாதீங்க, கொண்டு விடுங்க அப்புறமா. அவ்வளோ அழகாக இருக்குது.
சாரி நல்லா இருக்குல்லையா?
ஆமாம்,
ஆ.
ஏய்யா
ம்
அண்ணன் செலக்ஷன் பூராமே.
சாரி
சாரி எல்லாம் எங்கள் அண்ணன் செலெக்ஷன். எங்கள் அண்ணன் செலக்ஷன்.
அண்ணி சொல்லியிருப்பாங்க, அண்ணி எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதை அண்ணா சூஸ் பண்ணிருப்பாரு.
இந்த சாரி ஆனா அண்ணன் சூஸ் பண்ணாங்க.
ஆ.
எனக்கு கொஞ்சம் வேற சாரி அரை கலர் மாதிரி வர மாதிரி வேற இதில் பார்ப்பேன். எங்க அண்ணன் ரேட்டு கூட எங்க அண்ணன் சொன்னா ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல, வேற எதுனா பாருங்கன்னு.
எனக்கு அது பிடிக்கல, அது பிங்க் கலர் மாதிரி இருந்துச்சு.
உங்க அக்கா வந்து அது என்ன கல்யாண சேலையா ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு பார்க்க போறா வா அங்கிட்டு அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி என்ன ப்ரைஸ்?
ஆ.
மூணு தொள்ளாயிரம் நினைக்கிறேன்.
ரெண்டு சேலையுமே நல்லா இருக்கு.
இது தவமணி அக்கா கிறிஸ்துமணிக்கு எடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய், மூணு தொள்ளாயிரம்,
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
மூணு தொ- மூவாயிரத்தி என்ன தொள்ளாயிரம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்,
மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
நாலாயிரத்துக்கு நூறுரூவா
இது பாவாடை தாவணியே ரெண்டாயிரத்தி
நாலாயிரம் ரூபாய்.
இது அழகா இருக்கு பாருங்க.
எழுநூறுபா.
அதுல அழகா இருக்கா?
அழகா இருக்கு,
ஆமா இது ஆனா சாரி கம்மி தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் அந்த சாரி.
ம். இத பார்த்துதான்
சூப்பரா இருக்கு.
தண்ணி வைக்கிற சிம்பிளா.
எஸ்தர் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டா, நல்லா இருக்கு இந்த புடவைங்களாம் அப்படின்னு.
ம்
நல்லா அடங்குச்சு இல்ல அதுல நீ கட்டும் போது.
ம் சாஃப்டா தான் இருக்கும். இதுவும் நல்லா சாஃப்டா தான் இருக்கும். ஆனா இதே மாதிரியே இன்னொரு இந்த ஜோசப் பண்ணல அவங்க தங்கச்சி கிறிஸ் திரும்ப ஒரு தடவை அவளுக்கு இருக்கையில இதே கலர்ல எடுத்து வந்தாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ம். ம். அப்படியா?
படம் முடிந்து விட்டது.
ம் படம் முடிந்து விட்டது.
இன்டர்வல் படம் முடியல, இன்டர்வல் விட்டுருக்காங்க.
சிறப்பான ஆல்பம்.
இதுதான் ஆரம்பம்.
இன்னும் இன்னும் ரெண்டு ஆல்பம் பாக்கலல்ல
பார்த்தீங்களா பார்த்தீங்களா இன்டர்வல் விட்டுருக்காங்க.
அண்ணே கல்யாண ஆல்பமும் இருக்குயா
எத்தனை வருஷத்துக்கு தெரியுமா?
அக்கா?
ஒரு பத்து வருஷத்துக்கு இன்டர்வல்.
பாப்பா? எங்க கல்யாண ஆல்பத்துல எல்லாம் ரொம்ப ஒல்லியா இருக்கும்.
அப்புறம்
வேலை வேணாம் வேணாம்.
பத்து வருஷத்துக்கு இன்டர்வல். அடுத்தது மெயின் பிக்சரே வரப்போகுது. எங்க அண்ணன் ஒரு நல்ல தகப்பனுக்கு அழகு உண்மையாவே இதுல இருந்து தான் ஆரம்பிக்குது.
அஞ்சாறு வருஷத்துலயே ரெண்டு கல்யாணம்.
படிக்கணும்.
சில பேர் வீட்டிலலாம் எனக்கு பொண்ணை வந்து வயசுக்கு வர்றப்ப அந்த பெரிய ஃபங்க்ஷன் நடத்தணுன்ற கனவு அது எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். ஆனா அது வந்து அது அந்த தகப்பன் எடுத்து பண்றதுதான். எங்க அண்ணனை நான் நிஜமாவே ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். என்னை பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. கிரெடிட்ஸ் கோஸ் டு எங்க அண்ணன். அங்க பார்த்தீங்களா, கெத்தா உட்காந்துருக்காரு
கெத்தா உட்காந்துருக்காரு.
எங்க அண்ணே எங்க அண்ணன்
பார்த்தீங்களா? எங்க அண்ணே எங்க அண்ணே அந்த பாட்டு போடணும், போட்டுருவோம்.
எதுக்கு அழுகுறீங்க? எதுக்கெல்லாம் அழுகலாமா? ஐயோ அச்சம்.
அழமாட்டாங்க, சிங்கக்குட்டி அழமாட்டார் அவ்வளோ சீக்கிரத்துல.
அழுகும், அழுகாம இருக்கும்.
அன்னைக்கு இந்த போட்டோ ஃப்ரேம் பண்ணிட்டு அப்பதான்.
பாசக்கார அண்ணன். அண்ணன் எத்தனை தங்கச்சினா? எட்டு தங்கச்சி நான் சொன்ன மாதிரி.
இந்த போட்டோ பார்த்துட்டு வந்தோடனே, போட்டோ வீட்டுக்கு வந்தோடனே அழுக ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரியல. அந்த நீங்க அக்கா தங்கச்சி ஆல்பத்தை பார்த்தோன்னே திடீர்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு.
அங்க காமிடா பரத்து.
என்னன்னு கேட்டா அண்ணன் தங்கச்சி அக்கா என்ன போட்டோல இருக்கா, அதுல எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்கன்னா ஃபீலிங்கா இப்படி உட்காந்துட்டே கண்ணீர் ஃபீலிங் வந்துருச்சு.
அந்த போட்டோவை பார்த்துட்டு ஒரே அழுக. வீட்டுக்கு வந்த அன்னைக்கோ, வீட்டுக்கு வந்து மாட்டின அன்னைக்கு ஆமா ஃபீலிங்ஸ் அக்கா தங்கச்சிங்க எல்லாம்.
ஆமா ஃபீலிங் ஒரே அழுக. எல்லாத்தையும் பா
அதனாலதான் ஃபீலிங்ஸ் இல்லை. இங்கோட காமிடா, அதனாலதான் ஃபீலிங்ஸ் இல்லை.
தங்கச்சி
ஆமா, செல்ல பிள்ளை முதல் முதல் குழந்தையா பார்த்த தங்கச்சி இல்ல அதுல, அதனாலதான் ஃபீலிங்ஸ்.
அதான் அழுக
அதனாலதானே இந்த இன்னைக்கு பாருங்க பாருங்க, நாளைக்கு பஞ்சு முட்டாய் பஞ்சு மிட்டாய் நாளைக்கு வரப்போகுது.
வாங்கி
அப்படியா?
அவ்வளவுதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்தடுத்து ஆல்பம் எடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப டைம் ஆயிடும். ஆல்பம் பார்க்கணுமா உங்க கல்யாண ஆல்பம்?
எதுக்குதான் சொதப்பிட்டாரு.
சும்மா வீடியோல பாக்குறேன்
நீ அதெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
ஆ?
அந்த முரட்டாளா இருப்பேன் சும்மா நார்மலா
சும்மா பா.
எங்க அண்ணன் ரொம்ப முரட்டாலாம் இருப்பாராம்.
அது முறப்பாரா பாத்தியா?
ஆ?
அந்த முரட்டுக்கு பதிலாக அடங்கி இருந்த
அப்ப அது கம்மியா
வேணும்னா சொல்லுங்க, எங்க அண்ணன் கல்யாண ஆல்பத்தை காட்டுங்க.
அது ஆல்பத்துல அழகா தெளிவு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது நல்லா இல்ல.
எட்டு
எடுத்தா சும்மா நார்மலா பாத்துட்டு வா.
சரி, கையோடு அந்த கல்யாண ஆல்பத்தையும் பார்த்து முடிச்சிருவோம்.
அப்படியே வீடியோ எடுக்க வேணாம், சும்மா பாரு.
ஆ, வீடியோ எடுக்க வேணாம். அழகா இருக்க மாட்டாங்களா?
சும்மா
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்க எல்லா ஆல்பமும் அப்படிதான் இருக்கும், வைக்க தான் படுவோம். இதே ஆல்பத்தை கிறிஸ்துமணி இப்போ எவ்வளவு ஆசையா எடுத்து காட்டினான்.
கிறிஸ்தமான அழகா.
இதே ஆல்பத்தை ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறதுக்கு ரொம்ப வெக்கப்படுவான்.
ஆமா.
ஐயோ வேணாம், நான் அதுல அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் அப்படின்னு காட்டுறா. எவ்வளவு எவ்வளவு போட்டோஸ் பாருங்க.
எதுக்குல அப்படி பிரிக்கிறீங்க?
அப்படி புரிஞ்சிருக்கே
தீபாவளி அன்னைக்கு வந்தோம் பாத்தீங்களா?
அப்படி எடுக்கணும்.
அன்னைக்கு வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு காலையில தான் வந்தோம். வந்துட்டு தீபாவளி முடிஞ்சிட்டு அடுத்த நாளே கன்னியாகுமரி,
சீ.
இங்கே என்ன பாரு.
அடுத்த நாளே வீட்டு ஜெபம், அடுத்து மீனாட்சிபுரம் போயிட்டோம்.
இல்லை சிவகாசி
ஒரே அலைச்சல். இது மாதிரி உக்காந்தே பேசவே இல்லை.
இதுல எங்க எடுத்தது?
எது
இப்பதான்
இன்னைக்கு உட்காந்து
இப்போ ஆ கொடைக்கானல் போனதில்ல
உட்காரோம், உட்காந்து பேசுறோம். இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ஆஹா. ஆனா நம்ம கொடைக்கானல் ஒரு நாள் போனோம்னா
போய்க்கலாம்ப்பா.
ஏன் எனக்கு இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்கன்னா, எத்தனை வருஷம் கழிச்சு நான் வரேன்.
இது நான் ஸ்கூல் படிக்கையில எடுத்தேன்.
காலேஜ் படிக்கும் போது வந்தேன்ல, நான் காலேஜ் படிக்கும் போது வந்தேன்.
இது நான் கண்டுபிடிக்கிறேன்.
பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் தீபாவளி இல்லை, அதோட இப்பதான் வரேன்.
அந்த
அத்தை கண்டுபிடிச்சா.
அதனால எல்லா போட்டோவும் எடுத்து இப்ப காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, சூப்பரா இருக்கு.
இது யாரு? அவங்க அப்பா.
ஆ
ஆ ஏன்
இங்க ப- பரத் அப்பா பாரு, பரத் மாதிரியே இருக்காரு பாரு ஸ்டைலா.
அதே அவங்க அப்பன மாதிரி தான்.
அப்போ உள்ள ஸ்டைல் போல, ஆனா அதோட கொஞ்சம் அழகு.
எதுக்குமா இப்படி பிட்டு பிட்டா கிடக்கு?
என் புள்ள கொஞ்சம் அழகு.
கிடக்குது அப்படி பிச்சு போட்டுருக்காங்க. எது
பிட்டு பிட்டா தான் இருக்கு.
இந்த மாதிரி
உங்க தான் எடுத்து காமிக்கணுமாக்கும்.
ட்ரெஸ்ஸிங்ஸ் பத்தியா?
ஸ்டைல் பண்ணிட்டு இருக்காத.
அதான்டா நல்லா இருப்பாருடா அவங்க அப்பா, அழகா இருப்பாரு.
ஆமாடா, ஹேர் ஸ்டைல் உன்ன மாதிரியே இருக்கு.
நான் எங்க அக்காவோட பழைய போட்டோவும் எங்க மாமாவோட பழைய போட்டோ, சின்ன அக்காவோட போட்டோ காமிக்கிறேன் பாருங்க.
அதான்
இந்த இந்த கல்யாண ஆல்பத்துல
என்னோட
அண்ணா பாரு.
இருக்கு, காட்டுறேன் பாருங்க.
ஓ
ஒரு ஹீரோயினி மாதிரியே இருப்பாங்க எங்க அக்கா. அது யாருன்னு கண்டுபிடிங்க.
ஸ்டைல் பண்றது
எங்க அண்ணன் அலப்பற தாங்கல, தனியா வேணா போட்டோ காட்டுறேன் எங்க அண்ணன். இல்ல, எங்க எங்க அக்கா போட்டோ காட்டுறேன்.
இது வேற ஸ்டாண்டர்டா நீ?
பாஸ் பாருடா.
என்னையா? ஆமாயா,
பிள்ளைல இருக்கிற மாதிரி இருக்கு. அது இது அது போட்டாங்க.
இந்த இது மட்டும் எடு, கீழே கீழே நல்லா கீழே எடு. ஆ, தெரியுதா? நான் இது பண்றேன்.
வளர வளர முகம் மாறும்.
இதுதான் எங்க சின்ன அக்கா, இது எங்க சின்ன மாமா. தீபாவளி அப்போ பார்க்க முடியல, நல்லா இவர் தான். எங்க அக்கா எந்த ஹீரோயினி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்க. அவங்க எயிட்டிஸ்ல உள்ள ஹீரோயினியா, நைன்டிஸ்ல உள்ள ஹீரோயினியா?
எயிட்டிஸ் தான்.
எயிட்டிஸ்ல உள்ள ஹீரோயினி. ரொம்ப ஃபேமஸான படம், விசு சார் படத்துல இருப்பாங்க.
இவங்க இவங்க
ஆமா
எந்த ஹீரோயினின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சா.
கரெக்டா டீச்சருக்கு தான் எட்ட கொடுங்க.
அவங்கள மாதிரியே இருப்பாங்க எங்க அக்கா. தெரியுறாங்களா? எந்த ஆங்கிள் பார்த்தாலும் அவங்கள மாதிரி இருப்பாங்க. எனக்கு அப்படி தெரியுது, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாசமா இருந்த போட்டோவா? இல்ல,
இதுதான்
இல்ல இல்ல,
பரத்
குழந்தை
குழந்தை பெத்துட்ட முப்பது நாள்.
பிறந்து ஒரு மாசம்.
பெத்து கரெக்டா முப்பது நாள்.
ம், பாருங்க, ரைட் சைடில் இருக்குது பெரிய அக்கா, லெஃப்ட் சைடில் இருக்குது சின்ன அக்கா.
இதுல ரெண்டு நல்லா இருக்கும்.
ம்.
ம்
பாப்பா போன வருஷம் பரத் எனக்கு பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸாக நான் சும்மா அவங்க வீட்டுக்கு கச்சலா
ம்
ம்
போயிருந்தேன். எனக்கு பிறந்த நாள் சொன்னா உடனே ச சுடிதார் எடுத்துட்டு வந்துட்டான். பரத் திவ்யா சேர்ந்து எனக்கு
ஆஹா.
ஆ
சுடிதாரே வேணாம் அத்தைக்கு அப்படின்னு. அப்புறம் போய் வேற சாரி சூப்பராக இருந்துச்சு.
ஆஹா.
ப்ளூ கலர் அந்த சாரி எடுத்துட்டு வாயா.
ஆனால் சுடிதார் எடுத்து வந்து கொடுத்துட்டீங்க ரிட்டனு.
ரிட்டன் அவன் கொடுத்துட்டு வேற எது சாரி எடுத்துட்டு வாடா.
ஆனால் இந்த சுடிதார் தானா?
இந்த சுடிதார் இல்லை, வேற சுடிதார்.
அதானே பார்த்தேன்.
இது நான் அண்ணன்
ஏன் பிள்ளை சுடிதார் வாங்கிட்டு வந்ததை ரிட்டன் கொடுத்துட்டீங்க அப்போ?
அவன் கூட சொன்னா மெட்ராஸ் போகிறோம்ல, அப்பதான் லீவுக்கு வரோம், மெட்ராஸுக்கு போட்டு வாங்க சேட்டை, மெட்ராஸ் போட்டாங்க அப்படின்னு. நான் தான் போல
நெக்ஸ்ட் டைம் மெட்ராஸ்க்கு வரும்போது சுடிதார் தான். யாரும் எங்கள் அண்ணி எதுவும் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கா சுடிதார் அன்னைக்கு.
எங்கள் ஆ எங்கள் அண்ணி சுடிதாரில் சூப்பராக இருக்காங்க.
அண்ணன் கழுத்துல பாரு, சிலுவை பாரு, எப்பவுமே வெளியே போட்டுருப்பான்.
இங்கே பாருங்க, இருங்க முதல்ல எங்கள் அண்ணியை காட்டிக்கிறேன். சுடிதாரில் அழகாக இருக்கீங்க அண்ணி.
இந்த இந்த சாரி தான் பரத்தை எடுத்து கொடுத்தான் நாளைக்கு எனக்கு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. இது கட்டியிருந்தீங்களே ஊர்ல.
ஆ அழகாக எடுத்து கொடுத்துருக்கான்,
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் அதான் கேட்குறேன்.
ஆ,
சூப்பராக இருக்குது.
உங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தப்ப தானே கேட்டீங்க.
நல்லா இருக்கு.
இந்த தங் இந்த தங்க பிள்ளை தான் எடுத்து கொடுத்தது சாரி. அழுக்கு அழுக்கு சோமத்து.
குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் நல்ல சாய்ஸ் நீ.
எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய தளபதி, த தளபதி தானடி?
தளபதி ஃபேனு, இளைய தளபதி ஃபேனு.
ஆ தளபதி ஃபேன்ன்றது. ஆமாம், இளைய தளபதி ஃபேன். இந்த போஸ்ட் பார்த்ததும் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு மூவி ஞாபகம் வருமா?
இந்த இது இருந்தா பாத்துக்கலாம் அண்ணையா பிள்ளைய.
ஆமா,
இந்த ஃபோ இந்த போஸ்ட் காமிச்சதும் சொல்லிடுவாங்க, ஆ இது என்ன படம் அப்படின்ட்டு.
நல்லாவே தெரியும்.
இதை விட எவ்வளோ பெரிய தீவிர
படத்தை எப்படி இருக்கே?
இது என்ன முதிஸ் பெருமாவா?
ரசிகன்ட்டு இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் ஒரு சட்டை வரும். அந்த சட்டை போட்டு எங்கள் அண்ணன் எடுக்கிறத இதே ஷார்ட்ஸில் இதே வீடியோவில் அனுப்ப காமிக்கிறேன்.
அந்த சட்டை தான் எதிர்பார்த்தேன். இப்போ
ஆமாம்
அது
ஃபங்க்ஷன் வரும்போது எனக்கு போட்டுக்கணும்னு
ஆமாம், ஒன் வீக் வரும்.
ஒன் வீக் அப்புறம் வரும்.
என்னதுயா புரியல.
ஒன் ஒரு அண்ணனுக்கு ஒரு சட்டை, சர்ப்ரைஸ் ஷர்ட்டு ஒன் வீக் கழித்து அண்ணாக்கு வரும்.
துபாயிலேருந்து வருது,
எதுக்கு அப்படி?
ம் எங்கள் அண்ணன் ஆசைப்பட்டார், அதனால்.
துபாயிலேருந்து வருது.
குறுக்கு சந்தில இருந்து வரும்.
உங் உங்களுக்கு உங்களுக்குன்னா உங்கள் அதான் உங்கள் மருமகன் வந்து புடவை எடுத்து கொடுப்பான்.
ஆ
எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் எடுத்து கொடுக்க மாட்டோமா? ஆ
சட்டை, ஷூ, ஹெல்மெட்டு.
சூவை பத்தி பேசாதீங்க.
ஷூவு அது இப்போ என்ன படம்?
சூ போடுறதுக்காக படிக்கல.
போக்கிரி.
அதான் போக்கிரி படம்.
போக்கிரி ட்ரெஸ்ஸில் ஷர்ட் வந்து இப்படி வர்றது தான் இதுவோ,
ஆமா, ஒரு லுக்கா விட்டுருவாங்க, போட மாட்டான்.
ஃப்ரீயாக ஓப்பனாக இருக்கும்.
இப்படி பண்ணிட்டு இப்படி விட்டுருவாங்க.
ஃப்ரீயா விட்டுருவான்.
அந்த ட்ரெஸ் தான் வந்துட்டு எங்கள் அண்ணன் போட்டிருக்காரு. பார்த்துக்கோங்க. நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தாச்சு.
இன்னொரு ஷூ இருந்துச்சு, அதை நான் போட்டாங்க. அதான் மெயின் ஷூ.
பஸ் விட்டு இறங்கி வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலை தான், டீ குடிச்சிட்டு இந்த வேலை. போன வாட்டி என்டர்டைன்மெண்ட் மணிக்குட்டி இருந்தது, இந்த வாட்டி என்டர்டைன்மெண்ட் வந்து மணிக்குட்டி இல்லை, நாங்களே சில மணிக்குட்டிக்கு அமௌண்ட் நிறைய எடுத்து காட்டிட்டாங்க.
இந்த வாட்டி தான் ஃப்ரீயா இருக்கு.
பார்த்தாச்சு.
அன்னை அத்தைட்ட அந்த இதை எடுத்துக்காங்க உன்னோட இது
ஸோ இது என்ன இது
சிவபொங்கலையா?
லாங் மெடலா?
அது என்னது? அத்தைட்ட காமிங்க. சேலையை அங்க வச்சுட்டு வா. அன்னைக்கு பாப்பா அவங்ககிட்ட காமிச்சேன்.
சரி, ஓகே, பாய் சொல்லிடலாம், பாய் சொல்லிடலாம்.
தொப்புள் செயினா?
பாய்.
பாய், see you. நீ வரலையா?
நீ வாப்பா.
ஆ இருங்க, பாய்.
பாய் பாய்.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.
ஆமா.